ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் நடந்த சிறப்பான சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். என்னன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ன சம்பவம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் நடந்த சிறப்பான சம்பவம் தான். என்னன்னா, என்னையே பார்த்த மாதிரி இருந்துச்சு. என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இப்போ தான் தெரியும், என் கூட பழகுறவங்களுக்கு தெரியும். ஸோ என்னென்னா, நான் வந்து சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா உப்பு சாப்பிடுவேன். உப்பு மீன்ஸ் எப்படின்னா, கல் உப்பு சொல்லுவாங்கள்ல, அந்த உப்பை வந்து சாப்பிடுவேன். குட்டி குட்டியாக கடிச்சு கடிச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? இதே ஹேபிட்டை உண்மையாக அந்த அப்புறம் நான் இப்போ கொஞ்சம் பெருசானவுடனே அதெல்லாம் விட்டுட்டேங்க. ஆனால் இப்போ நான் என் பிள்ளைகிட்ட அதை பார்க்குறேன். பெரியவன் பேர் பரத், சின்னவன் பேர் கிஷோர், சரிங்களா? இந்த பெரியவனான பரத் தான் என்ன பண்ணுறான், அந்த கல்லுப்பை எடுத்து எடுத்து சாப்பிட ஆரம்பித்தான். நான் ஐயோ குழந்தெல்லாம் இப்போ குழந்தைக்கெல்லாம் தெரிஞ்சால் நமக்கு அசிங்கமாக இருக்குமே சொல்லிட்டு நான் அதை விட்டுட்டேங்க. கடைசியில் என் பெரிய பிள்ளை என்ன பண்ணுறான், அதை சாப்பிட ஆரம்பிக்கிறான். ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தான். நான் ஒவ்வொரு வாட்டியும் அவனை வந்து புத்திமதி சொன்னேன், அடித்தேன். அதுக்கப்புறம் உப்பு மேலே இருந்த கிரேஸ் தான் நமக்கே ஆல்ரெடி இருக்கே, ஸோ நம்ம வந்து அதை எப்படி சொன்னால் இவன் புரிஞ்சுப்பான்னு சொல்லிட்டு எவ்வளோ விதமாக சொல்லி புரிய வைக்க முடியுமோ அவ்வளோ விதமாக சொல்லி புரிய வச்சேங்க. பட் ஆனால் அவன் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கலங்க. என்கிட்ட சொன்னால், அம்மா நான் கண்டிப்பாக சாப்பிட மாட்டேம்மா, ரத்தம் இப்படி போகும் அப்படி போகும் சொல்கிறீங்களேம்மா, அப்படியே பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்தாங்க. கடைசியில் நான் இன்னைக்கு காலையில் அவனை எழுப்பும் போது பார்க்குறேன், அவன் தலகாணி கடியில் கல்லுப்பு இருக்குங்க. இவ்வளோ கொஞ்சம் இவ்வளோ கொஞ்சம் இருந்துச்சுங்க அந்த கல்லுப்பு. பார்த்த உடனே எனக்கு கடுப்பின் உச்ச கட்டம். சரி இவனை இப்படியே விட்டா நல்லா இருக்கா சொல்லிட்டு உண்மையாகவே சொல்கிறேங்க, குழந்தை தூங்கிட்டு இருந்துச்சு. எனக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு அதை பார்த்த உடனே. தூங்கும் போதே அடி அடி அடின்னு அடி பின்னிட்டேங்க. என்னடா லொக்கேஷன் மாறிச்சேன்னு பார்க்காதீங்க, ரொம்ப நேரம் இப்படி கையில் பிடிச்சிக்கிட்டே இருந்தேன்னா கை வலிக்க ஆரம்பிச்சிச்சு, சாரி. அவன் என்ன பண்ணிட்டானா, கல்லுப்பு இவ்வளோ எடுத்து தலகாணி கடியில் வச்சோடனே எனக்கு பார்த்தோன்னே செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. கையில் இருந்த ஒரு தொடப்பக்கட்டை எடுத்து போட்டு விளாசு விளாசுன்னு விளாசிட்டேன். உண்மையாகவே சொல்கிறேன், அவன் கண்ணை முழிச்சு கூட பார்க்கல என்ன. அதுக்குள்ளே நான் போட்டு பொழந்துட்டேனா, சரி ஏன்டா அடித்தோம் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. காலையிலேருந்து அவன் நினப்பாவே இருக்குது. நானும் சரி அவன் ஸ்கூலுக்கு போயிட்டான், சரி வந்துட்டோம், நான் வந்துட்டக்கப்புறம் அவனை சமாதானப்படுத்திக்கலாம்னு நினச்சேன். ஆனால் ஏன்டா அடித்தோன்ற அளவுக்கு இருக்குது. எல்லா ஞாபகமும் அவன்கிட்டயே போய் நிற்கிது. ஸோ அவரை அவன்கிட்ட ஒரு ப்ளஸ் என்னன்னா, நான் என்ன அடித்தாலும் என்ன பண்ணாலும் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தாங்க, அப்படியே தொடச்சி போட்டு ஆ என்னம்மா ஆ சரிம்மா, அது ஒரு பெரிய விஷயமாலாம் கொண்டு வர மாட்டான். அதே சின்னவன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஆப்போசிட்டு. நான் எதனா சும்மா இப்படி நோண்டினா கூட போட்டு மூஞ்ச திருப்புவார், பேச மாட்டார் அப்படி. ஸோ நிறைய டிஃப்ரென்ஸ்லாம் இருக்குங்க எங்கள் வீட்டில். சரி குழந்தைய அடிச்சிட்டோமேன்ற மன வருத்தம் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அவருக்கு ஐஸ் வைக்கணுன்ற விதத்தில் ஐஸ் வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எண்ணம் எனக்குள்ளே வந்துச்சு. சரி பாவம் மனசு கஷ்டப்பட்டுச்சு. எழுந்துக்கும் போதே எல்லாருமே வந்து பீஸ்ஃபுல்லாக எழுந்துக்கணும்னு நினைப்பாங்க. பட் நான் அவனை வந்து இன்னைக்கு அடி உதையோட எழுப்புனது கொஞ்சம் உண்மையாகவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அவனை சமாதானப்படுத்திட்டு அப்படியே போயிட்டு அவனுக்கு ஐஸ்கிரீமும் வாங்கி கொடுத்துட்டு, அவன் ஆல்ரெடி சமாதானம் ஆயிருப்பான். பட்டு தாய் உள்ளம் தாய் உள்ளம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் அப்படியே எட்டி பார்க்குதுங்க. சே பாவம் இல்லை, நான் பண்ணாத தப்பா என் பிள்ளை பண்ணுது. என் அம்மா எனக்கு சொல்லி சொல்லி அடி அடி அடிச்சு பார்த்தாங்க, திருந்தலை. இப்போ நான் என் பிள்ளை அதை பண்ணும் போதாச்சு எவ்வளோ பெரிய தப்பு நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பப்பிஷயமாக இருக்குங்க. சரி பார்ப்போம், இன்னைக்கு பிள்ளைக்கு அடித்ததுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தர போகிறோம், ஓகேவா? போயிட்டு அப்படியே ஸ்கூலில் போய் இப்போ பிக்கப் பண்ணுற டைம் வந்துருச்சு. இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணிவிட்டு சாரை பிக்கப் பண்ணிவிட்டு சார் என்னெல்லாம் இன்னைக்கு டே வந்து அவனுக்கு எப்படி போச்சுன்றதை அவன் வாயாலே கேட்டுப்போம். அவங்க என்ன கேட்டா?
ஏதாவது வெடிகுண்டு வச்சிருக்கியாமா?
எதுக்கு
அடிக்கிற மாதிரி ஏதாவது வெடிகுண்டு வச்சிருக்கியா?
அடி
நம்மள அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன் கிஷோரு.
எதுக்கு
இல்ல வீடியோலாம் எடுத்துட்டு வருது.
வீடியோ எடுத்தா அடிக்க தான் வீடியோ எடுப்பாங்களா? அடிக்கலைன்னா வீடியோ எடுக்க மாட்டாங்களா?
அடிக்கிறதுக்கு தான் ரெடியா வீடியோ வரும்போது பசங்க எப்படி இருக்காங்க, போகும்போது எப்படி இருக்காங்கன்னு மட்டும் பாருங்க. அப்படியே மூஞ்ச குழ குழன்னு ஆக்கிட்டு வீடியோ எடுத்தீங்க.
என்னது திரும்ப சொல்லு. மூஞ்ச
வரும்போது இப்படி வரும், போகும்போது குழ குழன்னு ஆகிது. அப்புறம் இந்த மாதிரி நான் பசங்களை போட்டு அடிப்பேன்னு வீடியோ எடுத்துருவேன்.
என்ன பார்த்தா அவ்வளோ ஒரு வெ வெறி கொண்ட ஆள் மாதிரியா தெரியுது.
ஆமா.
ஆமாவா? எப்படிடா யோசிக்காம சொல்றீங்க பதில?
இல்ல வீடெல்லாம் எடுத்துட்டு வரீங்க, அதான் எனக்கு டவுட்டா இருக்கு.
ஓ அப்ப நீ இப்ப பயப்படுற, நான் அதை ஒத்துக்கணும். நம்ம இப்போ ஒரு ஸ்பெஷல் ஏரியாவுக்கு போறோம், எங்கன்னு கண்டுபிடிங்க பாப்போம்.
ஐபக்கோவா?
எப்ப பார்த்தாலும் தீனி பண்டாரம், தின்றதை பத்தியே யோசி.
இல்ல
எங்க போயிட்டு இருக்கோம் சொல்லுங்க?
ஆப் டெய்லியா?
ஹாப்பி லீனா அப்படின்னா
ஆப் டெய்லி அதான் அந்த அருண்லாம் நம்ம வாங்குவோம்ல. அது
எப்ப பார்த்தாலும் தின்றதை பத்தி தான் யோசிப்பியா, வேற எதையும் யோசிக்கவே மாட்டியா?
இல்ல அந்த ரூட்ல தானே போயிட்டு இருக்கோம்.
சரி நீ நீ சொல்லு, நம்ம எங்க போறோம்?
அதேதான்.
சீக்கிரம் சொல்லு.
ஆ, யோசிக்கணும்.
நீ யோசிச்சுட்டே இரு, ரோட்ல நம்ம அப்படியே நின்றுட்டு இருக்க முடியாது சரியா?
ஆ
என்ன காரணம் அப்படின்னா, உன்னை நான் இன்னைக்கு காலையில அடிச்சிட்டேன், என் மனசு கேட்கல சரியா?
ஆப் டெய்லி சைட்ல தான் போயிருக்கணும்.
அந்த காரணத்தின் அடிப்படையில் உனக்கு சரி என் பிள்ளைய அடிச்சிட்டனே அடிச்சிட்டனே இன்னைக்கு காலையிலேருந்து எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது. அதனால சரி வா பையனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தருவோன்ட்டு கூப்பிட்டு போறேன்.
நானா கண்டுபிடிச்சிட்டேன் டெய்லி நான் ஐபாக்கோன்னு.
ஆ ஆமா.
நீ யாரு? நீ யாருப்பா? ஆனா நீ இப்ப வரைக்கும் உன் தப்ப ஒத்துக்கவே இல்லைல்ல, உணரவே என்னன்ட்டு.
நான் தான் இப்ப காலையிலேயே ஒத்துக்கிட்டேனே. காலையில உப்பு அப்படி ஒரு தப்புன்னு தான் நான் ஒத்துக்கினேனே.
இனிமே அப்படி பண்ணுவியா?
ஆஹா.
ஆஹான்னா என்ன அர்த்தம்?
பண்ண மாட்டேன்னு அர்த்தம்.
ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு உடனே ஒரே கொண்டாட்டம் தான்.
ஆ இது
நேற்று மாதிரிலாம் கிடையாது, சின்னதுதான் வாங்கி தருவேன். அம்மாட்ட காசு கிடையாது. போங்க
எங்களுக்கு
போ, உனக்கு தேவையானதை எடுத்துக்கோ.
அடியில இருக்கு. அப்பதான் சில்லு இருக்கு. இது அப்படியே கொடுத்துக்கலாம். நீ சாப்பிடல ஐஸ்கிரீமு?
இது கடையில் கேட்டிருக்கணும், அம்மா நீங்கள் வாங்கிக்கலையா, உங்களுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வேணுமான்னு நீ கடையில் கேட்டிருக்கணும். இப்போ வந்து இங்கே வந்து அம்மா ஐஸ்கிரீம் வேணுமா அப்படின்னு கேட்கக்கூடாது. நான் எதுக்காக இன்னைக்கு உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தேன் சொல்லு? இங்கே வா.
ஏன்னா நீங்க என்னை காலங்காத்தாலே அடிச்சதுக்கு தான்.
காலாங்காத்தால அடிச்சேன்னு மட்டும் சொல்றியே, ஆ எதுக்காக அடிச்சேன்ற ஒரு வேல்யூபிள் ரீசன் ஒன்று இருக்குல்ல, சொல்லு. எதுக்காக அடிச்சேன்?
உப்பு தின்னதுக்கு.
எதுக்காக? உப்பு தின்னலாமா?
ம்
ஆ ஒழுங்கா ஒரு இடத்துல நில்லு. உப்பு தின்னலாமா?
ஆஹா.
அப்புறம்
அப்புறம் எல்லாம் கேட்டி அப்புறம்
இந்த பாரு, உன்னை அடிச்சும் திருத்திட்டேன் சரியா?
ம் பாசமா.
அன்பா அன்பா சொல்லி இப்ப நான் உன்னை வந்து சொல்றேன், அது வந்து நல்லது கிடையாது. உப்பு தின்னா ரத்தம் நம்ம உடம்புல வந்து இன்க்ளூட் ஆகவே ஆகாது, வராது, ரத்தம் ஊறாது, ஓகேவா? ரத்தம்லாம் சுண்டிடும்.
ம்
அதனாலதான் சொல்றேன், என்ன பண்ணணும், உப்பு சாப்பிடக்கூடாது.
அப்புறம் ஏன் சாப்பாடுல மட்டும் சாப்பாடுல மட்டும் உப்பு போடுறோம்?
சாப்பாட்டுல உப்பு போட்டு தின்னா உன்னைய மாதிரி இப்ப நான் திட்டும் போது சொரணை வரணுன்றதுக்காக தான் சாப்பாட்டுல உப்பு போடுறோம். உப்பையே சோறா தின்னக்கூடாது, அதை தான் சொல்ல வரேன். நீ எவ்வளவு நக்கல, நீ ஐஸ்கிரீம் சாப்பிடவே கூடாது சொல்லிட்டேன்.
ஆ.
அப்புறம் சொல்லிட்டு இருக்கேன், உட்காரு, சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் இது பண்ணிட்டு இருக்க. எங்கன்னா உன் தப்ப உணர்றியா நீ?
நான் தான் சொல்லிட்டேனே, நான் தான் சாரி சொல்லிட்டேனே, எல்லாருக்கிட்டையும் ப்ரூஃப் இருக்குல்ல.
என்ன சொன்ன? நீ இனிமே சாப்பிடக்கூடாது உப்பு, சரியா?
ம்
உப்பு சாப்பிட்டா இனிமே நான் என்ன பண்ணணும் சொல்லு? நாக்குல சூடு போட்டுடலாமா? ஆ நாக்குல சூடு போட்டுருவேன். இனிமே அவன் உப்பு சாப்பிட்டானா நாக்குல சூடு போட்டுற வேண்டியதுதான். நீங்க தான் சாட்சி, சரிங்களா? உம் சரி, சாரி சொல்றியா?
இல்ல கைஸ், சாரி.
என்ன சாரி? என்னது இல்ல காய்ஸ்? ஆ என்ன இல்ல காய்ஸ்?
ம்
அவங்களே தூக்கி போட்டு மிதிப்பாங்க இன்னொரு முறை நீ உப்பு சாப்பிட்டீனா, சரியா?
இல்ல கைஸ், அதெல்லாம் பண்ணாதீங்க.
ஒழுங்கா நடந்துக்க, நல்ல பிள்ளையா நடந்துக்க, அவ்வளவுதான் நான் சொல்வேன். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் வார்னிங் உனக்கு இதான்.
ம் ம்
சரி, நான் புள்ளைய காலங்காத்தால எழுந்தும் போதே அடிச்சுட்டோமேன்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் உனக்கு இப்போ ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தேன். என் மனசு கேட்கல, என் பிள்ளைய அடிச்சிட்டோமே, காலைல எழுந்தோடனே அடிச்சிட்டோமே.
ம்
என்ன இன்னைக்கு ஸ்கூல்ல எப்படி நல்லா எல்லாத்தையும் உதவாங்கனியா?
இல்லையே, ஒரு மிஸ்கிட்ட கூட உதவாங்கள.
வேற ஒன்று ஜட்டியோட சுத்துது பாரு, இப்படியும் அப்படியும். அப்புறமா பெரிய வயசுல இந்த வீடியோ பார்க்கும்போது ஏமா என்ன ஜட்டியோட போட்ட அப்படின்னு கேட்பான். அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது. சரி, இங்க பாரு, ஒழுங்கா நடந்துக்கணும், சரியா?
ம்
இந்த லாஸ்ட் அண்ட் ஃபைனல் வார்னிங் போ.
ம் சாரி.
அம்மாட்ட சாரி சொல்லிட்டு போயிடு. இப்படிதான் கேட்கணுமா அம்மாட்ட சாரி?
ஆமாம், சாரி தானே சொன்னது.
எழுந்துரு. ஏய்,
சாரி.
இப்போ நான் எனக்கு கோவம் தான் வருது. எனக்கு இந்த மாதிரி சேட்டை பண்ணுற பையனை எனக்கு சத்தியமாக பிடிக்கவே இல்லை.
ஆ சரி, அப்போ இல்லை, சாரி.
எதுக்கு சாரி?
உப்பு தின்னது சாரி.
உப்பு தின்னா சாரி. ஆ,
அவ்வளோதான். நீ காலையில் அடிச்சது சாரி சொல்லு.
காலில் அடிச்சதுக்கு சாரி சொல்லுவா, இல்லை காலையில அடிச்சதுக்கு சாரி சொல்லுவா?
காலையில் அடிச்சதுக்கு சாரி சொல்லு.
அப்ப காலில் அடிச்சதுக்கு சாரி வேணாமா?
வேணும்.
அதுக்கு தான் ஐஸ்கிரீம் கடனா வாங்கிட்டியே, இதுல வேற காலில் அடிச்சதுக்கு சாரி சொல்லுமா, காலில் அடிச்சதுக்கும் சாரி சொல்லுமா? போட. வந்துட்டான் நம்மளையும் கலாய்க்க. இங்க பாரு, சொல்ற விதத்துல சொல்லி கொடுத்துட்டேன், அன்பாவும் சொல்லிட்டேன், அடிச்சும் பார்த்துட்டேன். என்ன சொல்றது, பொறுமையா உட்காந்து சொல்லிட்டேன். இதுக்கு மேல எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. மாத்திப்பான்னு நான் நம்புறேன். ஏன்னா வாங்க வேண்டியதும் வாங்கியும் கொடுத்தாச்சு, அன்பாவும் சொல்லி பார்த்தாச்சு. இனிமே திருந்த வேண்டியது அவன்தான். முதல்ல ஃபர்ஸ்ட் நான் அதை தப்பு பண்ணும்போது எனக்கு அது பெருசாக தெரியல. இப்போ நம்ம குழந்தை அந்த தப்பு பண்ணும் போது தான் தெரியுது நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக திருந்திடுவான், பார்ப்போம். இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி எங்கள் வீட்டில் என்ன அட்ராசிட்டிஸ்லாம் நடக்குது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வீட்டில் நடக்கிற விஷயத்த போகிற போக்கில் காட்டிட்டு போகிறேன். காரி தூ அப்படின்னு துப்பாம உங்கள் குடும்பமாக நினச்சி என்னைய பாராட்டி நீங்கள் தான் அரவணைச்சு கொண்டு போகணும். Thanks for வாட்சிங்.